சிங்கத்துக்கு வாளா இருக்கிறத விட பூனைக்கு தலையாகவே இருந்துட்டு போயிடலாம். அந்த மாதிரி நீங்கள் வந்து பெரிய கட்சிகள் அப்படின்ட்டு அவங்க கூட நீங்கள் கூட்டணியில் போய் 4 கொடி பிடிச்சிட்டு இருக்கிறதே உங்களுக்கு பெருமையாக இருக்குது. இந்த பெருமையாக உங்களுக்கு போதும்ல. ஒரு எடப்பாடி வந்துட்டாருன்னா அங்கே வந்து ஒரு 10 பேர் இங்கேருந்து கொடியை ஆட்டுறது, இந்த பெருமையே உங்களுக்கு போதும். அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவுக்கும் இந்தியர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய காணொலியில் நம்ம பேசக்கூடிய விஷயம் ரொம்ப முக்கியமான விஷயம்தான். ஸோ காணொலியை வந்து முழுவதுமாக பாருங்கள். பார்த்தா தான் உங்களுக்கு சில விஷயங்கள் புரியும். ஏன்னா இங்கே எதை ஆதரிக்க வேண்டும், எதை எதிர்க்க வேண்டும் அப்படிங்கிறது தெரியாமல் நிறைய பேர் குழப்பமாக இருக்கீங்க. சிலர் வந்து உங்களை குழப்பறதுக்கு தயாராக இருக்காங்க. அதற்கு பல அரசியல் காரணங்கள் இருக்குது. டிடிவி தினகரன் அவர்கள் வந்து நேற்று ஒரு செய்தியாளர் சந்திப்பில் ஒரு பேட்டி கொடுத்திருந்தார். அதில் அவர் சொன்ன கருத்துக்கள் வந்து இங்கே வந்து தவறாக புரியப்பட்டிருக்கிறது, இல்லை என்றால் தவறாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது ஒருத்தங்க போடுற பதிவை நம்ம படிச்சுட்டு நம்ம அப்படியே அதை வந்து எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுறோம். டிடிவி தினகரன் என்ன பேசினார் கூட நிறைய பேர் முழுசாக பார்த்துருக்க மாட்டாங்க. பார்க்காம அதை வந்து அப்படியே ஃபார்வர்டு எல்லா வாட்ஸ்அப் குரூப்புக்கும் ஃபார்வர்ட் பண்ணுறது, இதை படிச்சுட்டு ஓ இதுதான் உண்மை போல ஓஹோ அப்படின்னு எடுத்துக்கிட்டு நிறைய பேர் வந்து அதை பொதுத்தளங்களில் வந்து விமர்சனம் பண்ணி பேசிக்கிட்டு வராங்க. ஸோ டிடிவி தினகரன் முதல்ல என்ன பேசினார் அப்படிங்கிறத நம்ம அந்த காணொலியில் பார்த்துருவோம். பார்த்தா தான் நம்ம அதை பற்றி நம்ம தொடர்ந்து பேச முடியும். ஸோ வாங்க நம்ம அதை பார்த்துடலாம்.
பசும்பொன் தேவர் பெயரை சூட்ட வேண்டும் என்று புதிதாக எடப்பாடி அறிவித்திருக்கிறார்.
ஏழரை பழனிசாமி இப்படிதான் முன்ன 10.5% கொடுக்கிறேன்னு சொல்லி 21 தேர்தலுக்கு முன்பு நமது வட தமிழக மக்களை ஏமாற்றினார். அவர் அந்த அரசியல் தவறை செய்த பொழுது தென் தமிழகத்தில் வாழ்கின்ற 105 சமுதாய மக்கள் இதனால் நாங்கள் பாதிப்படைவோம், ஒரு கண்ணுக்கு வெண்ணையும் ஒரு கண்ணுக்கு சுண்ணாம்பு வைப்பேன் என்று இவர் பொய்யாக சொல்கிறார் என்பதை நாங்கள் பல இடங்கள்ல சொல்லியிருக்கோம். அது வந்து அந்த அறிவிப்பு, அந்த ஜிஓ வந்து சட்டபூர்வமாக யாராவது கூட நிக்காதனால தான் நடந்துச்சு.
அந்த 10.5% எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கொடுத்த அந்த 10.5% இடஒதுக்கீடு வந்து ஒரு பொய்யான ஒரு ஏமாற்றான ஒரு இடஒதுக்கீடு அப்படிங்கிறத அவர் சொல்லியிருக்கார். அதை வந்து யாராவது கோர்ட்டுக்கு போனால் அது நிற்காது. ஸோ தேர்தலுக்கு முன்னாடி எடப்பாடி பழனிசாமி இந்த மாதிரியான ஒரு ஏமாற்று வேலையை பண்ணுவார் அப்படிங்கிறத தான் டிடிவி தினகரன் அந்த கேள்விக்கு முதல்ல சொல்லியிருக்காரு.
இது வந்து ஒரு சமூக விரோத அறிவிப்பு. எல்லா சமுதாயங்களும் சேர்ந்து தேவரை மதிக்கின்ற பூமியில தேவையில்லாமல் ஒரு சகோதரர்களாக வாழக்கூடிய இந்த பூமியில அவர் தேவையில்லாமல் தேசிய தலைவர் பசும்பொன் ஐயா அவர்களுக்கு இழுக்கு ஏற்படுகின்ற விதமாக அவர் ஒரு அறிவிப்பை கொடுத்திருக்கிறார்கள்.
அதாவது அவர் என்ன சொல்ற, இந்த அவர் இப்போ சொன்ன விஷயங்கள் தான் வந்து இன்னைக்கு நிறைய பேர் விமர்சனம் பண்றாங்க. அதாவது இது வந்து ஒரு சமூக விரோதமான அறிவிப்பு அப்படின்னு அவர் சொல்றாருல, இந்த வார்த்தையை தான் பிடிச்சிக்கிட்டு நிறைய பேர் விமர்சனம் பண்றாங்க. ஆனால் அதை வந்து அவர் தொடர்ந்து என்ன பேசுறாரு அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும்ல. ஏன்னா ஒருத்தவங்க சொல்றாங்க அப்படின்னா முழுமையாக அவங்க என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டாதான் நமக்கு வந்து புரியும்.
பசும்பொன் தேவரையா என்பவர் தேசியத்தையும் தெய்வீகத்தையும் கூட தெய்வ மகனாக விளங்கக்கூடியவர். ஜாதி வட்டத்திலே அடைத்து நமக்குள் சண்டை இல்லாமல் அவர்கள் என்ன காரணத்திற்காக நமது தேசத்திற்காக, நாட்டிற்காக, மக்களின் நலனுக்காக அவர்கள் உழைத்தார்களோ அதையெல்லாம் மனதில் கொண்டு அனைவரும் இங்கே சகோதரர்களாக இருக்க வேண்டும் என்பதுதான் ஒவ்வொரு கட்சியின் நிலைப்பாடாக இருக்க வேண்டும். தேர்தல் என்பது அதில் வாக்கு பெற வேண்டும் என்பதற்காக குறிவைத்து சில அறிவிப்புகளை வெளியிட்டு
புரியுதுல அவர் என்ன சொல்ல வராரு அப்படின்னு. தேர்தலுக்காக தாம் வெற்றி பெற வேண்டும் அப்படிங்கிறதுக்காக, தேர்தல் வாக்குறுதிக்காக, தேர்தல் வாக்குகளுக்காக குறிவைத்து சில அறிவிப்புகளை தேர்தல் சமயத்தில் வெளியிடுகிறார்கள்.
தேவையில்லாமல் இங்கு உள்ள சமுதாய மக்களிடையே ஏழரை பழனிசாமி ஒரு தேவையற்ற செயல்களை செய்து கொண்டிருக்கிறார். இது என்னை சொல்ல போனால் இங்கே சமூக அமைதியை கெடுக்கின்ற செயலாக எல்லோரும் சேர்ந்து பசும்பொன் ஐயாவை மரியாதை செலுத்தும் பொழுதுதான் அவருக்கு பெருமை. அவர் இது போன்ற சிறுமையான விஷயங்களை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள்.
அவர் என்ன சொல்ல வராருன்னு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். நான் இதற்கு முன்னாடி ஒரு காணொலி போட்டிருந்தேன். டிடிவி தினகரன் நேற்று தான் பேசினாரு. நான் நேற்றுக்கு முந்தின நாளே ஒரு காணொலி போட்டிருந்தேன். இந்த காணொலியில நான் மிகவும் தெளிவாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் திட்டமிட்டு தேர்தல் நேரத்தில் முக்குலத்தோர் சமுதாயத்தை ஏமாற்றுவதற்காக தான் இந்த ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். இந்த அறிவிப்பு அப்படிங்கிறது அவர் வந்து சொல்றாரு, அது வந்து சமூக விரோதமான அறிவிப்பு அப்படிங்கிறது அவர் அரசியல் பாஷையில சொல்றாரு. ஆனா நம்ம பாஷையில நம்ம சொல்றது வந்து தேர்தல் நேரத்துல திட்டமிட்டு நம்மளை ஏமாத்துறதுக்காக இந்த அறிவிப்பை வந்து வெளியிடுறாரு பழனிசாமி. அவருக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி மேல அதிகமான கோபம் இருக்கும், அதனால அந்த வார்த்தையை வந்து உபயோகிச்சிட்டாரு. மற்றபடி அவர் சொன்ன கருத்து வந்து ரொம்ப சரியான கருத்து. தேர்தல் நேரத்துல வந்து இந்த மக்களையும் முக்குலத்தோர் சமுதாயத்தையும் முட்டாளாக்குவதற்காக தான் இப்படி ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார் பழனிசாமி அவர்கள். இதே மாதிரி தான் வன்னியர்களை 10.5% இடஒதுக்கீடு தாரேன் அப்படின்னு சொல்லி அதற்கு ஒரு ஜிஓ போட்டு அந்த மக்களை ஏமாத்தினார் தேர்தல் சமயத்துல. அதே மாதிரி இந்த முக்குலத்தோர் சமுதாயத்து மக்களை ஏமாத்துறதுக்காக தான் பழனிசாமி அவர்கள் இப்படி ஒரு அறிவிப்பை வெளியிட்டார் அப்படிங்கிறதான் டிடிவி தினகரன் அவர்கள் தெளிவாக சொல்றாரு. ஸோ அந்த காணொலி நம்ம முழுசா பார்த்தாதான் நமக்கு புரியும். டிடிவி தினகரன் அவர்களை விமர்சிக்கிறவங்க கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கிருஷ்ணசாமி அவர்களுடைய மகன் ஷியாம் கிருஷ்ணசாமி பேசினார். அவர்களை யாராவது எதிர்த்து கேள்வி கேட்டாங்களா? சிந்திச்சு பாருங்க. அவர்கள் இன்னைக்கு டிடிவி தினகரனுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிற கூடியவர்கள் கிருஷ்ணசாமி அவர், ஷியாம் கிருஷ்ணசாமி என்னெல்லாமோ பேசினா அவருக்கு யாராவது எதிர்ப்பு தெரிவிச்சாங்களா? ஏதாவது போராட்டம் பண்ணாங்களா? இன்னைக்கு டிடிவி தினகரன் அவர்கள் பேசின உடனே எதிர்ப்பு தெரிவிக்காங்க, போஸ்டர் வெளியிடுகிறார்கள், என்னெல்லாமோ பண்றாங்க. அப்போ நம்ம சமுதாயத்தில் அமைப்புகள், முக்குலத்தோர் சமுதாயத்தோட அமைப்புகள், கட்சியெல்லாம் எவ்வளோ ஸ்பீடாக வேகமாக வேலை பார்க்குறாங்கன்னு பாருங்களேன். சார், இவ்வளவு வேகமாக முக்குலத்தோர் சமுதாயத்தோட அமைப்புகளும் கட்சிகளும் இருப்பாங்களா அப்படிங்கிறதே எனக்கு ஆச்சரியமாக இருக்கு. எவ்வளோ வேகமாக செயல்படுறார்கள். நம்ம சிலர்கிட்ட போய் இந்த மாதிரி பேசுகிறாங்க அப்படின்னு நம்ம சொன்னால் கூட அவங்க அதை காதுக்குள்ளேயே வாங்க மாட்டாங்க, வாங்காமல் அப்படியே கடந்து கடந்து போவாங்க. ஆனால் நீங்கள் டிடிவி தினகரன் நேற்று பேட்டி கொடுத்துருக்காரு, மறுநாள் காலையிலேயே இவங்க வந்து ரியாக்ட் பண்ணுறாங்க, போஸ்டர்லாம் ரிலீஸ் பண்ணுறாங்க, கண்டன போஸ்டர், கண்டன வீடியோ பார்த்தேன். அப்போ இவங்களுக்கு பின்னாடி ஏதோ வந்து செயல்படுது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். சமீபத்தில் கோபி சுதாகர் ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க, பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். குறிப்பிட்ட முக்குலத்தோர் சமுதாயத்தை மறைமுகமாகவும் நேரடியாகவும் குறிப்பிட்டே அவர்கள் வந்து அந்த வீடியோவை காணொலியை பதிவு பண்ணியிருந்தாங்க. எத்தனை பேர் கோபி சுதாகர் மேலே கம்ப்ளைண்ட் பண்ணாங்க? எத்தனை பேர் கோபி சுதாகருக்கு மேலே வந்து போராட்டம் நடத்தினாங்க? சிந்திச்சு பாருங்க. அந்த காணொலியை நீக்குவதற்காக எத்தனை பேர் அழுத்தம் கொடுத்தார்கள். ஆனால் இன்னைக்கு உடனே வந்து ரியாக்ட் பண்ணுறாங்க டிடிவி தினகரனுக்கு எதிராக. இன்னைக்கு கோபி சுதாகர் இன்னைக்கு நாயை பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்காரு. அதற்காக அந்த நாய்க்கு சங்கம் வச்சிருப்பாங்கல்ல, அவங்க கூட இன்னைக்கு வந்து கம்ப்ளைண்ட் பண்ணி மிகப்பெரிய போராட்டம்லாம் நடத்துகிறாங்க. கோபி சுதாகர் எப்படி இப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இன்னைக்கு எத்தனையோ 100 அமைப்புகள் இருக்கீங்க, எத்தனை பேர் அந்த கோபி சுதாகருக்கு எதிராக வந்து ஒரு நடவடிக்கை எடுத்தீங்க அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். டிடிவி தினகரன் அவர்களுடைய செல்வாக்கு என்ன அப்படின்னா, கடந்த சட்டமன்ற தேர்தலில் அவர்கள் வந்து அதிமுகவோட தோல்விக்கு காரணமாக இருந்ததே டிடிவி தினகரன் தான். டிடிவி தினகரன் தோல்விக்கு காரணமாக இருந்த தொகுதிகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நாங்குநேரி, அதுக்கப்புறம் ராஜபாளையம், ஆண்டிப்பட்டி, இப்படி சங்கரன் கோவில், இப்படி இது எல்லாமே முக்குலத்தோர் சமுதாயத்தோட பெல்ட்டு. இது எல்லாமே முக்குலத்தோர் சமுதாயத்தோட வாக்கு வங்கிகள் அதிகமாக இருக்கக்கூடிய இடம். இந்த இடங்கள்ல தான் டிடிவி தினகரன் வந்து அதிகமான வாக்கு வங்கிகளை பெற்று கிட்டத்தட்ட அதிமுகவோட தோல்விக்கு காரணமாக இருந்தார். ஸோ அவருக்கு வந்து அவரோட பலம் என்ன, பலவீனம் என்ன அப்படிங்கிறது தெரியும், தெரியாமையா இருப்பார். சமீபத்தில் ரவீந்திரன் துரைசாமி அவர்கள் பேசியிருந்தார். அதாவது என்னன்னா, சீமான் அவர்கள் நாடார் சமுதாயத்திலிருந்து ஒரு முக்கியமான ஒரு தலைவராக வளர்ந்துட்டு வராரு. அவர் வந்து மற்ற சமுதாயத்தை வைத்து தான் அரசியல் பண்றாரு. ஆனால் அந்த சமுதாயத்திலிருந்து ஒருவர் வந்து ஒரு தலைவராக, பொது தளத்தில் தலைவராக வர்றது வந்து ஒரு பெருமையான விஷயம் அப்படின்னு மற்ற சமுதாயங்கள்லாம் நினைக்கிறாங்க. எல்லா சமுதாயத்தில இருந்தும் பெரிய பெரிய தலைவர்கள் வந்து இருக்காங்க, ஓகேவா? அவங்கள வந்து அவர்கள் அந்த இடத்துக்கு வர்றதுக்கு தான் நம்ம சப்போர்ட் பண்ணணும். அவங்க வந்துட்டாங்க, நமக்கு பேச மாட்டேங்காங்க, நமக்கு செய்ய மாட்டேங்காங்க, நமக்கு எதிர்க்க அப்படிங்கிற எதிர்பார்ப்புகளை குறைத்து கொண்டு அந்த இடத்துல நமக்கு ஒரு நம்ம சமுதாயத்தை சேர்ந்த ஒரு தலைவர் வரணும் அப்படின்னு நம்ம நினைக்கணும். அவர்கள் வந்து ஜாதி தலைவரோ சமுதாய தலைவரோ கிடையாது, அவங்க வந்து பொதுவான தலைவர்கள்.
அவர்கள் நீங்கள் அப்படிதான் பார்க்க வேண்டும். அவர்கள் வந்து பொதுவான தலைவர்கள், புரியுதா? பொதுவான தலைவர்களை பொதுவான தலைவர்களாக பார்க்க. இன்னைக்கு டிடிவி தினகரனை மாற்று சமுதாயத்தை சேர்ந்த மக்கள் அதிகமான பேர் அவர்களுடைய தலைவர்களாக ஏற்றுக்கொண்டிருக்கிறாங்க. அவருடன் இணைந்து பயணிக்காங்க. அந்த இடத்துல நம்மள இருந்து ஒரு தலைவர் இருக்கிறது தான் பெருமையை ஒழிஞ்சி, அவங்க நமக்காக பேசணும், அவங்க என்ன பேசுறாங்க, அங்கே எங்கே வழுக்குது, எங்கே சறுக்குது அப்படின்னு யோசிக்கக்கூடாது. ஏன்னா தொடர்ந்து இந்த முக்குலத்தோர் சமுதாயத்தில் யாருமே வந்து ஒரு தலைவராக வரக்கூடாது, எந்த இடத்துக்குமே போயிடக்கூடாது அப்படின்ட்டு ஒரு மிகப்பெரிய கும்பல் வேலை பார்த்துட்டு இருக்கு. அவர்களுக்கு நீங்கள் வந்து ஹெல்ப் பண்ணுறீங்களா? அப்போ சிந்திச்சு பாருங்க, நீங்கள் பண்ணுற வேலை அவர்களுக்கு வந்து தான் உதவியாக இருக்கும். எப்படி இவங்களே அடிச்சுட்டு விழுந்துக்கிடுவாங்க அப்படின்ட்டு அந்த நண்டு கதை சொல்லுவாங்கல்ல, ஒருத்தன் யாருன்னா ஒருத்தன் பிடிச்சி இழுக்கிறது. ஸோ அது மாதிரியான வேலைகள் தான். இப்போ இந்த முக்குலத்தோர் சமுதாய அமைப்புகள்லாம் வந்து எடப்பாடிக்கு ஆதரவாக பேசுகிறாங்க. எடப்பாடிக்கு அதாவது என்ன சொல்லுவாங்களே, நீங்கள் சிங்கத்துக்கு வாளாக இருக்கிறத விட பூனைக்கு தலையாகவே இருந்துட்டு போயிடலாம். அந்த மாதிரி நீங்கள் வந்து பெரிய கட்சிகள் அப்படின்ட்டு அவங்க கூட நீங்கள் கூட்டணியில் போய் 4 கொடி பிடிச்சிட்டு இருக்கிறதே உங்களுக்கு பெருமையாக இருக்குது. இந்த பெருமையாக உங்களுக்கு போதும்ல. ஒரு எடப்பாடி வந்துட்டாருன்னா அங்கே வந்து ஒரு 10 பேர் இங்கேருந்து கொடியை ஆட்டுறது, இந்த பெருமையே உங்களுக்கு போதும். எடப்பாடி நம்ம கொடி தெரிஞ்சிட்டு, புலிக்கொடி தெரிஞ்சிட்டு, ஓகேவா? நீங்கள் அந்த மாதிரி தான் நீங்கள் வந்து உங்களை வந்து குறுகிய வட்டத்தில் வந்து அடைச்சிக்கிட்டு நீங்கள் நினைக்கிறீங்க. உங்களோட வட்டம் அது கிடையாது, மிகப்பெரிய வட்டம். ஒரு ஆளுமையான பொதுவான அனைத்து மக்களுக்குமான தலைவர்களாக இந்த சமுதாயத்திலிருந்து வரணும், ஆட்கள் வரணும். அவங்க இந்த சமுதாயத்துக்கு செய்கிறாங்க செய்யலை அப்படிங்கிறது வேற, அவர்கள் வர வேண்டும் அப்படிங்கிறத நினைக்கணும். சங்கரன் கோவில் தொகுதியிலலாம் பார்த்தீங்கன்னா டிடிவி தினகரன் வாங்கின ஓட்டு கிட்டத்தட்ட 22,000 ஓட்டு. சிந்திச்சு பாருங்க. அந்த தொகுதியில் ஏடிஎம்கே வாங்கின ஏடிஎம்கேவோட தோல்வி அடைஞ்சதற்கு காரணமாக ஏடிஎம்கேக்கும் டிஎம்கேக்கும் இருந்த வித்தியாசம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 5000 ஓட்டு தான். ஆனால் டிடிவி தினகரன் வாங்கின ஓட்டு கிட்டத்தட்ட 22,000 ஓட்டு. ஸோ வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய இடத்துல வந்து டிடிவி தினகரன் இன்னைக்கு வந்து இருக்கார். அந்த டிடிவி தினகரன் ஒரு வாக்கு வங்கின்னு ஒன்று உருவாக்குறாரு பாருங்க, அதுதான் நம்மளோட பலம். புரிகிறதா உங்களுக்கு? டிடிவி தினகரன் ஒரு வாக்கு வங்கின்னு ஒன்று உருவாக்குறாருல, அதுதான் நம்மளுடைய பலம். அவர் பேசுறது வைக்கிறது அதையெல்லாம் நீங்கள் எடுத்துக்கிட்டு போகாதீங்க. ஸோ நன்றி. மீண்டும் ஒரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நான் சந்தன பாண்டியன். ஜெய்.